ஆழிக்கடலால் அமிழ்த்தப்பட்ட துவாரகை. நாம் சென்ற பதிவில் கிருஷ்ணரின் மரணம் மற்றும் யாதவர்களின் மரணம் பற்றி பார்த்தோம். இப்பொழுது கிருஷ்ணரின் மறைவுக்கு பிறகு துவாரகை என்ன ஆனது என்று பார்ப்போம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. கிருஷ்ணரின் ஆலோசனையின் பேரில் துவாரகையில் நடந்தவற்றை பற்றி பாண்டவர்களுக்கு தெரிவிக்க தாருகன் ஹஸ்தினாபுரத்தை அடைந்தான். யுதிஷ்டிர மன்னனின் அரசவையை நோக்கி விரைந்த தாருகன் விருஷ்ணிகள், போஜர்கள், அந்தகர்கள் மற்றும் பலராமரின் மரணம் குறித்து விளக்கினான். கிருஷ்ணரின் மரணம் பற்றியும் துவாரகையில் உள்ள பெண்களையும் குழந்தைகளையும் காப்பாற்ற கிருஷ்ணரின் திட்டத்தை பற்றியும் விளக்கினான். துக்கத்தால் நிறைந்த பாண்டவர்கள் திரௌபதி மற்றும் சுபத்ரா ஆகியோர் துவாரகை மக்களுக்காக புலம்பினார்கள். குருக்ஷேத்திர போரினால் கௌரவர்களை இழந்தோம். எங்களை ஆதரித்ததற்காக துவாரகை மக்களும் துன்பப்படுகிறார்கள். நான் அவமதிக்கப்பட்ட போது கிருஷ்ணர் நீதிமன்றத்தில் இல்லாவிட்டாலும் எனக்கு உதவினார். ஆனால் இந்த சாபத்தை தடுக்க அவர் ஏன் எதுவும் செய்யவில்லை என்று எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அவர் அவ்வாறு செய்ய தேர்வு செய்யவில்லை என்று நான் நம்புகிறேன். இல்லையெனில் அவர் தனது உறவினர்களுக்கு இது நடக்க விட மாட்டார் என்று திரௌபதி அழுதாள். நேரம் செல்ல செல்ல அர்ஜுனன் தனது சகோதரர்களிடம் விடைபெற்று தாருகாவை தேரில் ஏற்றிக்கொண்டு துவாரகை நோக்கி விரைந்தான். வழியெங்கும் அர்ஜுனனின் இதயங்களில் ஏராளமான கேள்விகளும் பயமும் ஓடின. பயணம் முழுவதும் அமைதியாக இருந்தது. விரைந்து வரும் தேரின் சத்தம் மட்டுமே கேட்டது. தேர் துவாரகையை நெருங்கியது. துவாரகை என்ற புகழ்பெற்ற மற்றும் அற்புதமான நகரம் இலைகள் இல்லாமல் தனிமையில் வாடிய மரம் போல தோன்றியது. துவாரகையை அத்தகைய நிலையில் பார்த்த அர்ஜுனனின் இதயம் துடிக்கத் தவறியது. ஒரு காலத்தில் செல்வத்தாலும் பண்டிகை மனப்பான்மையாலும் நிரம்பியிருந்த தெருக்கள் இப்போது பெண்கள் மற்றும் குழந்தைகளின் அழுகைகளையும் அலறல்களையும் தாங்கிக் கொண்டிருந்தன. கிருஷ்ணர் மற்றும் பலராமரின் வெளியேற்றத்துடன் நகரம் அதன் நேர்த்தியை இழந்தது. நகரம் வறண்ட நிலமாக தோன்றியது. இத்தனை நாட்களாக வண்ணமயமான பூக்களை தாங்கி துவாரகையை கடந்து செல்வதில் மகிழ்ச்சி அடைந்த நதி இப்போது உடைந்த தேர்கள், இறந்த குதிரைகள், விருஷ்ணிகளின் ஆயுதங்கள், உடைந்த சக்கரங்கள், ஆயுதமாக மாறிய ஏர்கா புல், இறந்த விருஷ்ணிகளின் மாலைகள், போஜர்கள் மற்றும் அந்தகர்களால் நிரம்பியிருந்தது. இறந்த துவாரகை வீரர்களின் உடல்கள் கூட ஆற்றில் மிதப்பதை காண முடிந்தது. துவாரகையின் பெண்கள் தங்கள் கணவரையோ அல்லது மகனையோ அல்லது தந்தையையோ உறவினர்களையோ பார்க்கக்கூடாது என்ற நம்பிக்கையில் ஆற்றிலிருந்து உடல்களை இழுத்து கொண்டிருந்தனர். அர்ஜுனனை பார்த்ததும் ஒவ்வொரு பெண்ணும் புலம்பி அவரது தேரின் பின்னால் விரைந்தனர். கிருஷ்ணரின் அரண்மனைக்கு முன்னால் தேர் நின்றது. கனத்த இதயத்துடன் அர்ஜுனன் தேரிலிருந்து இறங்கினான். அர்ஜுனனை பார்த்ததும் கிருஷ்ணரின் பதினாறாயிரம் மனைவியர் உரத்த குரலில் அவனை நோக்கி ஓடி வந்தனர். ஒரு காலத்தில் நரகாசுரனிடமிருந்து கிருஷ்ணரால் மீட்கப்பட்ட அந்த அழகான பெண்கள் தங்கள் இறைவன் இல்லாமல் அழுதனர். உதவியற்றவர்களாகவும் நம்பிக்கையற்றவர்களாகவும் இருந்த அர்ஜுனனால் அவர்களை ஆறுதல் படுத்த முடியவில்லை. அவர் ராஜா வாசுதேவரை தேடி அரண்மனைக்குள் நுழைந்தார். அர்ஜுனன் அரண்மனையை அடைந்து விட்டான் என்பதை கேள்விப்பட்டு பலராமரின் மனைவி ரேவதியும் கிருஷ்ணரின் எட்டு ராணிகளும் அரண்மனை மண்டபத்திற்கு வந்தனர். அவர்களின் முகங்கள் கண்ணீரால் நிறைந்த கண்களால் சிவந்திருந்தன. அவர்கள் தண்ணீர் இல்லாத தாமரை மலரைப் போல தோன்றினர். அத்தகைய நிலையில் அவர்களை பார்க்க முடியாமல் தரையில் விழுந்து சத்தமாக அழுதார். தனது இதயத்திலிருந்து தனது வலியை வெளிப்படுத்தினார். அர்ஜுனனை கண்டதும் ரேவதி, ருக்மணி மற்றும் பிற ராணிகளும் கதறி அழுதனர். அர்ஜுனா, மாமா வாசுதேவர் உங்களுக்காக தனது அறையில் காத்திருக்கிறார். அவருக்கு ஆறுதல் கூறுங்கள். தனது மகன்களைப் பற்றி கேள்விப்பட்ட பிறகு அவர் தனது அறையை விட்டு வெளியேறவில்லை. துவாரகையின் குடிமக்களை நீங்கள் கவனித்துக் கொள்வதற்காக அவர் காத்திருக்கிறார் என்று கிருஷ்ணரின் ராணி ருக்மணி அர்ஜுனனை ஆறுதல் படுத்தி வலிமை மிக்க பலராமர் மற்றும் கிருஷ்ணரின் தந்தையான மன்னர் வாசுதேவரை சந்திக்க அனுப்பினார். தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு அர்ஜுனன் மன்னர் வாசுதேவரின் அறைக்கு சென்றான். தனது வலிமை மிக்க மகன்களின் மரணத்தால் மனமுடைந்த மன்னர் வாசுதேவர் நாள் முழுவதும் உணவும் தண்ணீரும் இல்லாமல் அழுது களைத்துப் போய் தரையில் படுத்துக் கொண்டிருந்தார். அர்ஜுனன் தனது வலிமையான கரங்களால் தனது மாமாவை தரையிலிருந்து எழுந்திருக்க உதவி செய்து படுக்கையில் உட்கார வைத்தார். படுக்கைக்கு அருகிலிருந்த நாற்காலியில் அமர்ந்து மாமாவின் கையை உறுதியாக பிடித்தான். அர்ஜுனா, நான் ஏன் இன்னும் உயிருடன் இருக்கிறேன்? என் மகன்கள், பேரன்கள், சகோதரர்கள் மற்றும் கொள்ளுப்பேரன்கள் இல்லாமல், அவர்களை பார்க்காமல் நான் ஏன் வாழ வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை. என் மகன்கள், என் பேரன்கள், என் கொள்ளுப்பேரன்கள், அவர்கள் அனைவரும் அவர்கள் நடத்திய ஒவ்வொரு போரிலும் தப்பி பிழைத்து வெற்றியுடன் திரும்பினர். புகழ்பெற்ற குருக்ஷேத்திர போரிலும் கூட அவர்கள் போராடி மகிழ்ச்சியுடன் திரும்பினர். அவர்களின் சக்தி மற்றும் மேலாதிக்கம் அப்படித்தான் இருந்தது. ஆனால் இப்போது குடிபோதையில் புலன்களை இழந்து அவர்கள் தங்கள் சொந்த உறவினர்களையும் நண்பர்களையும் கொன்று இறந்து கிடக்கிறார்கள். பூமியின் முதன்மையான ஆன்மாக்களான என் மகன்களும் கூட போய்விட்டார்கள். வேதனையால் ஆழமாக தாக்கப்பட்டு மன்னர் வாசுதேவ் சத்தமாக அழுதார். இதற்கெல்லாம் யாரை குறை கூறுவது? காந்தாரி அல்லது துறவிகள் சாபம்தான் காரணமா? அல்லது என் மகன்களை அழகான பிருந்தாவனத்திலிருந்து அழைத்து வந்த அக்ரூரரா? அல்லது சம்பா தனது முதிர்ச்சியற்ற குறும்புதனம் காரணமா? இத்தனை வருடங்களாக விருஷ்ணிகள் பெருமையால் நிறைந்திருந்தனர். நம்மை கொன்றது பெருமையா? நான் அவர்களில் யாரையும் குறை கூறவில்லை. குற்றம் சாட்டப்பட வேண்டிய அனைத்தும் என் கிருஷ்ணரையே சார்ந்திருக்கும். அவரது ஒப்புதல் இல்லாமல் இந்த அழிவு சாத்தியமில்லை. மூன்று உலகங்களிலும் இல்லை. நடக்க முடிவதற்கு முன்பே அசுரர்களை கொன்றவர், உலகங்களின் முதன்மையான வீரர்களுடன் போராடி வெற்றி பெற்று திரும்பியவர், என் பாவமற்ற கிருஷ்ணா. இதையெல்லாம் தடுக்கும் திறன் கொண்டவர் அவர் மட்டுமே. ஆனால் அவர் அதை தேர்வு செய்யவில்லை. ஒவ்வொரு மனிதனைப் போலவே அவர் தலையிடாமல் எல்லாவற்றையும் கண்டார். இந்த பூமியில் இவ்வளவு கருணையும் மகத்துவமும் கொண்ட என் மகனே. மகிமை மிக்க கிருஷ்ணர் காந்தாரியின் வார்த்தைகளை போலியாக காட்ட விரும்பவில்லை. எனவே இது நடக்க அனுமதித்தார்.
இந்த பூமியில் தர்மத்தை நிலைநிறுத்த எல்லாவற்றையும் செய்த அவர் தனது சொந்த உறவினர்களை பாதுகாக்க தேர்வு செய்யவில்லை. அவரையும் அவரது நோக்கங்களையும் புரிந்து கொள்ள முடியாது. என்னால் அவரது நோக்கங்களையும் கூட புரிந்து கொள்ள முடியாது. அன்பான ருக்மணியால் முடிந்தது, அல்லது அவரது அன்பான பலராமரால் கூட அவரை புரிந்து கொள்ள முடிந்தது. இவ்வாறு மன்னர் வாசுதேவ் தனது குரலிலும் இதயத்திலும் பலவீனத்துடன் பேசினார். உணவு மற்றும் தண்ணீர் இல்லாமல் அழுத நாட்கள் அவரது சக்தியை குறைத்துவிட்டன. அர்ஜுனன் தனது வலிமை மிக்க கரங்களால் ராஜாவை அணைத்துக் கொண்டான். மன்னர் வாசுதேவர் தன்னை ஆறுதல் படுத்திக் கொண்டு அர்ஜுனனின் தோளை தன் கைகளில் பிடித்துக்கொண்டு, அர்ஜுனா, என் சுமையிலிருந்து என்னை விடுவிப்பாயாக. கிருஷ்ணர் சொன்னதால் தான் நான் இந்த வாழ்க்கையை தாங்கிக் கொண்டிருக்கிறேன். நீ வரும் வரை துவாரகையின் குடிமக்களை பாதுகாக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். நம் இனத்தின் அழிவு நெருங்கிவிட்டது. பெண்களையும் குழந்தைகளையும் பாதுகாக்கவும். துவாரகையின் குடிமக்களும் செல்வமும் இப்போது உன்னுடையது. அவர்களை கவனித்துக் கொள்ளுங்கள். நீ சென்ற பிறகு நகரம் வெள்ளத்தில் மூழ்கும். எந்த தாமதமும் இல்லாமல் இந்த மக்களுக்கு சிறந்ததை செய். தவத்தில் என் உயிரை விட்டுவிட விரும்புகிறேன் என்றார். ஓ மாமா, கிருஷ்ணர் இல்லாமல் என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவர் எனக்கு வழிகாட்டுவார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். நான் மக்களை இந்திரபிரஸ்தத்திற்கு அழைத்துச் செல்வேன். அவர் சொன்னபடி வஜ்ரனை அரசனாக்குவேன் என்று சொல்லிவிட்டு அர்ஜுனன் தாருகாவை நோக்கி திரும்பி, தார்கா, துவாரகா நகரத்தின் முக்கிய அதிகாரிகளையும் மக்களையும் சந்திக்க விரும்புகிறேன் என்றான். துவாரகையின் அற்புதமான நீதிமன்ற மண்டபத்தில் அனைவரும் கூடியிருந்தனர். கூடியிருந்த மக்களின் முன் நின்று அர்ஜுனன் மனச்சோர்வடைந்த குரலில் கிருஷ்ணரின் வார்த்தைகளை அவரது கட்டளையாக எடுத்துக்கொண்டு, உங்கள் அனைவரையும் மேலும் சகுனங்களிலிருந்து பாதுகாக்க விரும்புகிறேன். துவாரகை சில நாட்களில் வெள்ளத்தில் மூழ்கப் போகிறது. எனவே நீங்கள் அனைவரும் உங்கள் ரதங்களையும் வண்டிகளையும் புறப்படுவதற்கு தயாராக வைத்திருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதிகாரிகளும் மற்ற மனிதர்களும் என்னுடன் சேர்ந்து இறந்த ஆன்மாக்களின் இறுதிச் சடங்குகளை செய்வார்கள். ஏழாம் நாள் சூரிய உதயத்தில் நாங்கள் புறப்படுகிறோம். தயாராகுங்கள். இது கிருஷ்ணரின் வார்த்தைகள் என்றார். குடிமக்கள் துவாரகையை விட்டு வெளியேற தயாராக இல்லை. பெண்கள் தங்கள் மகன்கள் மற்றும் கணவர் இல்லாமல் வாழ விரும்பவில்லை. பெற்றோர்கள் தங்கள் துவாரகையையும் வீட்டையும் விட்டு வெளியேற விரும்பவில்லை. ஆனால் கிருஷ்ணரின் விருப்பம் போல கனத்த இதயத்துடன் அனைவரும் புறப்படுவதற்கு தயாராகினர். மறுநாள் துவாரகை மக்களின் வாழ்வு இருள் சூழ்ந்த நிலையில் தொடங்கியது. பகவான் வாசுதேவரின் அறையிலிருந்து துயரமான முனகல்கள் கேட்டன. மன்னர் வாசுதேவர் தனது யோக நிலையில் ஆன்மீக உலகிற்குள் நுழைந்தார். மன்னர் வாசுதேவரின் ராணிகள் தேவகி, ரோகிணி, பத்ரா மற்றும் மதுரா ஆகியோர் அழுது கொண்டிருந்தனர். அர்ஜுனன் கனத்த இதயத்துடன் மன்னரின் இறுதிச் சடங்குகளுக்கு ஏற்பாடு செய்தார்.
மன்னர் வாசுதேவரின் உயிரற்ற உடல் ஒரு தங்கத்தேரில் கொண்டு செல்லப்பட்டது. அவரது உடலுடன் சேர்ந்து அவர் இவ்வளவு நாட்களாக வணங்கி வந்த அவரது தெய்வீக நெருப்பையும் சுமந்து சென்றனர். அதை அவர் தனது அஸ்வமேத யாகத்தின் நாளில் பெற்றார். துவாரகையின் குடிமக்கள் தங்கள் மன்னரின் இழப்பிற்காக புலம்பிக் கொண்டே தேரை பின் தொடர்ந்தனர். அர்ஜுனன் மன்னர் வாசுதேவரின் இறுதிச் சடங்குகளை செய்தார். மன்னர் வாசுதேவரின் நான்கு ராணிகளும் தங்கள் கணவனின் இறுதிச் சடங்கில் ஏறினார்கள். மனைவிகள் சிதையில் ஏறுவதைக் கண்டு மன்னரின் குடிமக்களும் மருமகளும் வேதனையில் சத்தமாக கதறினர். மறுநாள் அர்ஜுனன் அதிகாரிகள் மற்றும் பிற மனிதர்களுடன் விருஷ்ணிகளும் மற்ற யாதவர்களும் இறந்த இடத்திற்கு புறப்பட்டனர். யாதவர்கள் உயிரற்ற நிலையில் கிடப்பதைக் கண்டு அனைவரும் வேதனையடைந்தனர். அவர்கள் அந்த யாதவர்களின் உயிரற்ற உடல்களை தங்கள் வண்டிகளிலும் தேர்களிலும் தங்கள் மேன்மைக்கு ஏற்ப சுமந்து சென்றனர். அர்ஜுனன் தாருகாவுடன் கிருஷ்ணரையும் பலராமரையும் தேடிச் சென்றான். அந்த இரண்டு வலிமை மிக்க மற்றும் பாவமற்ற வீரர்கள் யோக நிலையில் உயிரற்ற நிலையில் அமர்ந்திருப்பதைக் கண்டு அவர்கள் இருவரும் மூச்சை இழுக்க முயன்றனர். வேதனையால் வெடிக்கக்கூடிய தனது இதயத்தை பிடித்துக்கொண்டு அர்ஜுனன் தரையில் விழுந்து கிருஷ்ணரின் முன் சத்தமாக அழுதான். அவனது அழுகை காட்டு மரங்களில் எதிரொலித்தது. துக்கத்தால் நிறைந்த தாருகாவும் அர்ஜுனனும் கிருஷ்ணரையும் பலராமரையும் ஒரு தேரில் சுமந்து சென்றனர். அவர்கள் துவாரகைக்கு திரும்பி வரும்போது தெருக்களில் அழுகைகளும் அலறல்களும் நிறைந்திருந்தன. ஒவ்வொரு பெண்ணும் தங்கள் இறந்த மகன், கணவர் மற்றும் தந்தைக்காக அழுதனர். துவாரகையில் நாள் முழுவதும் நகரத்தில் உள்ள ஒவ்வொரு பெண்ணின் அழுகைகளாலும் புலம்பல்களாலுமே கழிந்தன. துவாரகையின் அழகிய கோபியர்களும் யாதவ பெண்களும் தங்கள் நேர்த்தியான கூந்தலில் எப்போதும் பூக்களை அணிந்திருந்தனர். தங்கம், விலைமதிப்பற்ற கற்கள் மற்றும் முத்துக்களால் ஆன ஆபரணங்களை எப்போதும் அணிந்திருந்தனர். எப்போதும் பட்டு மற்றும் சிறந்த ஆடைகளை அணிந்திருந்தனர். தங்கள் கணவர் மற்றும் மகன்களின் உடல்களுக்கு அருகில் அமர்ந்து நாள் முழுவதும் அழுதனர். மறுநாள் கிருஷ்ணர் மற்றும் பலராமரின் உடல்கள் மன்னர் வாசுதேவரின் இறுதிச் சடங்கு நடைபெற்ற இடத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டன. அதைத் தொடர்ந்து அவர்களின் மகன்கள், பேரன்கள், நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மற்றும் அவர்களுக்கு பின்னால் துவாரகையின் மற்ற வலிமைமிக்க வீரர்கள் இருந்தனர். உடல்கள் அவர்களின் மேலாதிக்கத்தின்படி ரதங்களிலும் வண்டிகளிலும் கொண்டு செல்லப்பட்டன. மேலும் ஒவ்வொரு வீரருக்கும் அவர்களின் மூப்பு மற்றும் பாரம்பரியத்தின்படி இறுதிச் சடங்குகள் செய்யப்பட்டன. அர்ஜுனன் பல்ராம், கிருஷ்ணர் மற்றும் அவரது மகன்கள் மற்றும் பேரன்களுக்கான இறுதிச் சடங்குகளை செய்தான். பலராமரின் இறுதிச் சடங்கு எரிந்தவுடன் அவரது மனைவி ரேவதி தனது கணவரின் சிதையில் ஏறினார். அதேபோல் கிருஷ்ணரின் எட்டு ராணிகளும் கிருஷ்ணரின் சிதையில் ஏறினார்கள். குடிமக்கள் இப்போது அதன் இறைவன் இல்லாத நகரத்திற்கு திரும்பினர். கடல் அலைகளின் சத்தங்களுடன் அலைகள் கரையை தொடும் ஒவ்வொரு முறையும் வெள்ளத்தை பற்றி பாடும் உலர்ந்த தாமரை மலரைப் போல நகரம் தோன்றியது.
அர்ஜுனனுக்கு இரவு தனிமையாகவும் ஏக்கமாகவும் இருந்தது. ஒரு காலத்தில் கிருஷ்ணரின் மகிழ்ச்சியாலும் பிரகாசங்களாலும் நிரம்பிய அரண்மனை இப்போது பெண்களின் அழுகையை எதிரொலிக்கும் ஒரு வெறிச்சோடிய குகை போலத் தோன்றியது. முழு நகரமும் உயிரற்றதாக தோன்றியது. நகரத்தில் இருந்த ஒவ்வொரு பெண்ணும் மக்களும் தங்கள் வீட்டிற்குள்ளேயே தங்கினர். தெருக்களிலோ அல்லது வீடுகளிலோ விளக்குகள் எரியவில்லை. துவாரகை முழுவதும் சோகமாக தெரிந்தது. யாரும் யாருடனும் பேசவில்லை. யாரும் மற்றவர்களை பார்க்கவில்லை. அர்ஜுனனால் தன் கண்களுக்கு முன்னால் இருந்த துவாரகையின் தோற்றத்தை தாங்க முடியவில்லை. அவன் தூக்கமில்லாமல் இரவை கழித்தான். தாழ்வாரங்களில் உலாவினான். இறந்த ஒவ்வொரு ஆன்மாவிற்கும் மரபுப்படி இறுதி சடங்குகளை செய்த பிறகு துவாரகை மக்கள் தங்கள் புறப்பாட்டிற்கு தயாரானார்கள். ஏழாம் நாள் சூரிய உதயத்துடன் அனைவரும் தங்கள் குழந்தைகளுடனும் தேவையான பொருட்களால் நிரப்பப்பட்ட வண்டிகளுடனும் அற்புதமான துவாரகையின் வாயில்களுக்கு முன்னால் கூடினர். அர்ஜுனன் தனது தேரில் ஏறி துவாரகை மக்களை தாருகாவுடன் முன்னால் இருந்து வழிநடத்தினான். கிருஷ்ணரின் பதினாறாயிரம் விதவைகள் அவரை பின்தொடர்ந்தனர். அவர்களை தொடர்ந்து மற்ற யாதவ குல மன்னர்களின் விதவைகள், அவர்களின் ஊழியர்கள், பணிப்பெண்கள், காவலர்கள், பிராமணர்கள், பூசாரிகள் மற்றும் துவாரகையின் குடிமக்கள் உணர்வற்றவர்களாக இருந்தனர். மக்கள் காலாட்படை வீரர்களால் பாதுகாக்கப்பட்டனர். மேலும் சில குதிரை வீரர்கள் எஞ்சியிருந்தனர். இன்பம், உணவு, அலங்காரங்கள், பால், பசுக்கள், வெண்ணெய், தானியங்கள் மற்றும் பருப்பு வகைகள், மது, தாவரங்கள் மற்றும் விலங்கினங்கள், திறமை, பரவசம் மற்றும் எல்லாவற்றிற்கும் மேலாக வேறு எந்த நகரத்திற்கும் இல்லாத ஒரே செல்வமான கிருஷ்ணர் இப்போது இங்கே இல்லாமல் போய்விட்டார். அந்த நகரம் முழுவதையும் அரவணைத்து அந்த மகிமையான நகரத்தையும் அங்கு வாழ்ந்த மக்களின் கொண்டாடப்பட்ட வாழ்க்கையையும் ஒரு வரலாறாக மாற்ற கடல் தன் கைகளை நீட்ட காத்திருந்தது. துவாரகையை விட்டு அனைவரும் வெளியேறி மற்றவர்கள் நுழைய முடியாதபடி வாயில்கள் மூடப்பட்டதால் கடல் தன் கைகளால் முழு நகரத்தையும் அதன் செல்வத்தையும் மூழ்கடித்தது. நிலையான கட்டமைப்புகள், அரண்மனைகள், வீடுகள் மற்றும் கூட்ட அரங்குகள், கோயில்கள் மற்றும் அமைப்புகளுடன் எஞ்சியிருந்த நகரம் அனைத்தும் சீற்றத்துடன் நெருங்கி வந்த பிரம்மாண்டமான அலைகளால் சூழப்பட்டது. கிருஷ்ணர் பலராமருடன் நடந்து சென்ற அதே தெருக்கள் தண்ணீரால் அடித்துச் செல்லப்பட்டன. சுவரிலிருந்து சுவருக்கு முழு நகரமும் சிறிது நேரத்தில் மூழ்கி போனது. சீறி பாய்ந்த அலைகளின் சத்தம் மிகவும் சத்தமாக இருந்தது. அது நீரில் மூழ்குவதைக் கண்ட மக்களின் இதயங்களில் பயத்தை ஏற்படுத்தியது. சில நொடிகளுக்குள் கடல் துவாரகை முழுவதையும் மூழ்கடித்து அதன் எல்லையை விரிவுபடுத்தியது. கிருஷ்ணரின் அற்புதமான அரண்மனையை தவிர வேறு எந்த தடயங்களும் எஞ்சியிருக்காமல் பார்த்து கொண்டது. கிருஷ்ணர் வெளியேறியவுடன் கிருஷ்ணருக்கு கொடுத்ததை கடல் திரும்ப பெற்றது.
நகரத்தின் மையத்தில் அமைந்திருந்த கிருஷ்ணரின் அரண்மனை ஒரு தனிமையான தீவு போல் தோன்றியது. கிருஷ்ணரால் மட்டுமே துவாரகை நிர்மாணிக்கப்பட்ட நாளிலிருந்தே இத்தனை ஆண்டுகளாக கடல் அடைபட்டிருந்தது. அதன் அனைத்து கட்டுப்படுத்தப்பட்ட சக்தியுடனும் அது பிரம்மாண்டமாக பாய்வதை பாருங்கள். கிருஷ்ணர் சொன்னது போல் இறுதியில் அழிவு எல்லாவற்றையும் தாண்டிவிட்டது என்று அர்ஜுனன் சோகமான குரலில் சொன்னான். தங்கள் நகரம் அழிக்கப்பட்டதால் துடித்த மக்கள் துவாரகையை என்றென்றும் கைவிட்டு நகரத் தொடங்கினர். அர்ஜுனனின் தலைமையில் பெண்களும் குழந்தைகளும் மெதுவாக அணிவகுத்துச் சென்றனர். அவர்கள் சரியான இடைவெளியில் ஓய்வெடுத்தனர். நீண்ட நேரம் நடந்த பிறகு அர்ஜுனன் ஒரு அடர்ந்த காட்டின் அருகே முகாமிட்டான். சோர்வடைந்த பெண்கள், வீரர்கள், முதியவர்கள் மற்றும் குழந்தைகள் சிறிது நேரம் ஓய்வெடுத்து புத்துணர்ச்சி பெற்றனர். அர்ஜுனன், தாருகன், வஜ்ரர் மற்றும் சில குதிரை வீரர்கள் மட்டுமே விழித்திருந்தனர். மீதமுள்ளவர்கள் அனைவரும் சிறிது நேரம் தூங்கினர். காட்டிலிருந்து பெற்ற பழங்கள், தானியங்கள், காய்கறிகள் மற்றும் விலங்குகளிலிருந்து அவர்கள் உணவை தயாரித்தனர். அடர்ந்த காடு கொள்ளையர்களுக்கும் கொள்ளையடித்து ஒளிந்து கொள்வதற்கு வீடாக இருந்தது. முகாமை கண்ட கொள்ளையர்கள் கொள்ளையடிக்க இது ஒரு பொன்னான வாய்ப்பு என்று உணர்ந்தனர். விதவைகளின் அழகில் மயங்கி செல்வத்தை மட்டுமல்ல பெண்களையும் கொள்ளையடிக்க திட்டமிட்டனர். பாருங்க, ஒரே ஒரு வில்லாளி மட்டும்தான் இருக்கிறாங்க. சில குதிரை வீரர்களும் விழித்திருக்கிறார்கள். ஒரு சில ஆண்கள் மட்டுமே இருக்கிறார்கள். இவர்களை சுலபமாக வென்றுவிடலாம். ஓய்வு எடுத்தவங்க எல்லாரும் சோர்வாகத்தான் இருக்கிறாங்க. தாக்க இதுதான் சரியான நேரம். மற்ற குழுக்களிடமிருந்தும் உதவி பெறுவோம். அப்போதுதான் நாம் அவர்களை விட அதிகமாக எண்ணிக்கையில் இருக்க முடியும். யாரை வேண்டுமானாலும் கொள்ளையடிக்கலாம் என்று கொள்ளையர்கள் தங்களுக்குள் விவாதித்து தாக்க ஒன்று கூடினர். ஆயுதங்களுடன் வந்த கொள்ளையர்கள் துவாரகை குடிமக்களை தாக்கினர். திடீர் தாக்குதலை அறியாமல் மக்கள் பயந்து ஓடினர். தூங்கிக் கொண்டிருந்த வீரர்களை தாக்குவதற்கு முன்பு அவர்களின் ஆயுதங்களை பறித்தனர். முதலில் கொள்ளையர்கள் நிராயுதபாணிகளாக இருந்த வீரர்களை எச்சரிக்கையுடன் தாக்கினர். முகாமின் மறுபக்கத்தில் இருந்த அர்ஜுனன், வஜ்ரர் மற்றும் தாருகா கூச்சல்களும் படுகொலைகளும் நிறைந்த முகாமுக்கு திரும்பினர். தாக்குபவர்களை பார்த்து வலிமை மிக்க அர்ஜுனன் எச்சரித்தான். நான் யார் என்று உங்களுக்கு தெரியவில்லையா? உலகம் கண்ட மிகப்பெரிய வில்லாளியான நான் உங்கள் கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் உங்கள் அனைவரையும் என் அம்புகளால் குத்திவிடுவேன். உங்கள் உயிரை நீங்கள் மதிப்பவராக இருந்தால் ஓடிவிடுங்கள் என்றான். ஏற்கனவே குடிபோதையில் இருந்த கொள்ளையர்கள் பெண்கள் மற்றும் செல்வத்தின் மீது கொண்ட பேராசையால் அர்ஜுனனின் வார்த்தைகளை புறக்கணித்து தங்கள் ஆயுதங்களால் அர்ஜுனனை தாக்கத் தொடங்கினர். கிருஷ்ணரின் விதவைகளை திருடர்கள் பிடிப்பதைக் கண்ட அர்ஜுனன் தனது தெய்வீக வில் காண்டீவத்தை எடுத்து அதை நாணேற்ற முயன்றான். அர்ஜுனன் தனது அம்புகளால் திருடர்களை துளைத்தான். ஆனால் அவர்களை அம்பு துளைக்கவில்லை. பல ஆண்டுகளாக அவனால் பயன்படுத்தப்பட்ட வில்லை கண்களை மூடியிருந்தாலும் அவன் நாணேற்றக்கூடிய வில்லை இந்த முறை நாணேற்றுவது கூட கடினமாக தோன்றியது. சண்டை மிகவும் கொடூரமாக இருந்தது. உலகின் ஒரு பகுதியாக இருந்த வலிமை மிக்க மிகப்பெரிய நாராயணி சேனை படையின் வலிமை மிக்க வீரர்கள் தங்கள் பெண்களை பாதுகாக்க தவறிவிட்டனர். அவர்கள் கொள்ளையர்களால் இரக்கமின்றி கொல்லப்பட்டனர்.
இதற்கிடையில் அர்ஜுனன் தனது காண்டீவத்தை நாணேற்றி தெய்வீக அம்புகளை நாணேற்ற முயன்றார். அவருக்கு ஆச்சரியமாக அவரால் மந்திரங்களை நினைவில் கொள்ள முடியவில்லை. குருக்ஷேத்திர போரில் அவர் அடிக்கடி பயன்படுத்திய மந்திரங்கள், எதிரிகளுக்கு எதிராக போரிடும் போது அவர் பயன்படுத்திய மந்திரங்கள் அவரது நினைவிலிருந்து அழிக்கப்பட்டது போல் தோன்றின. வெட்கப்பட்ட அர்ஜுனன் தன் அம்புகளை பயன்படுத்தி தாக்குபவர்களை கைகளால் தாக்க முயன்றான். அவனது கைகள் தன்னிடமிருந்த சக்தியை இழந்தன. அம்புகள் வலிமையானவை அல்ல. அவனது அம்புகள் இலக்கை தாக்க தவறின. அவன் எய்த அம்புகள் கொள்ளையர்களை தொடவே இல்லை. அர்ஜுனனின் தோல்வியைக் கண்ட கொள்ளையர்கள் வெவ்வேறு திசைகளிலிருந்து உற்சாகமாக தாக்கினர். பெரும்பாலான வீரர்கள் இறந்த நிலையில் பெண்களையும் குழந்தைகளையும் பாதுகாக்க சில குதிரை வீரர்கள் மட்டுமே இருந்தனர். தாக்குபவர்கள் வயதானவர்களையும் குழந்தைகளையும் கூட கொன்றனர். அவர்கள் தங்களால் முடிந்தவரை பல பெண்களை பறித்தனர். கிருஷ்ணரின் மனைவிகளை காப்பாற்ற அர்ஜுனன் முயன்றபோது அவனது காண்டீவம் கணைகளிலிருந்து வெளியேறியது. தீராத காண்டீவம் தெய்வீக வில் சோர்வடைந்தது. அர்ஜுனனால் அதை நம்ப முடியவில்லை. ஆனால் அவன் அதை தன் கண்களிலேயே கண்டான். திருடர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு பெண்களை பறித்தனர். அதே நேரத்தில் அர்ஜுனனின் இயலாமையைக் கண்ட சில பெண்கள் திருடர்களுடனே சென்றனர். அர்ஜுனனும் வீரர்களும் பெண்களை பாதுகாக்க தங்களால் இயன்றதை செய்தாலும் அவர்கள் வெற்றி பெறவில்லை. யாதவ குலத்தின் முன்னாள் ராணிகள் கொள்ளையர்களால் அழைத்துச் செல்லப்படுவதைக் கண்ட அர்ஜுனன், தாருகா மற்றும் வஜ்ரா ஆகியோர் உதவியற்றவர்களாக நின்றனர். கொள்ளையர்கள் சென்றதால் அந்த பகுதியே பேரழிவிற்கு உள்ளானது. வேலைக்காரர்கள், வேலைக்காரி, குழந்தைகள் மற்றும் சில முதியவர்கள் மட்டுமே எஞ்சியிருந்தனர். கொடூரமாக காயமடைந்த சில வீரர்களும் இருந்தனர். தனது இயலாமையில் தொலைந்து போன அர்ஜுனன் காண்டீவத்தின் மீதான தனது பிடியை இழந்து தனது தேரில் அமர்ந்தான். என்ன நடந்தது பாண்டுவின் மகனே? இந்த வீரர்கள் பலராமர் மற்றும் கிருஷ்ணர் ஆகியோரிடம் பயிற்சி பெற்ற வீரர்கள். அவர்கள் வலிமை மிக்க வீரர்களுக்கு எதிராக பல போர்களில் ஈடுபட்டிருந்தாலும் கொள்ளையர்கள் மற்றும் குற்றவாளிகளுக்கு எதிராக அவர்கள் தோல்வியடைந்தனர். இது ஏன் நடக்கிறது என்று சோகமான கண்களுடன் தனது காண்டீவத்தை பார்த்து கொண்டிருந்த அர்ஜுனனிடம் தாருகன் கேட்டான். விதி, விதியின் வழி நான் நம்புகிறேன் என்று துயரத்தால் நிறைந்த அர்ஜுனன் தனது காண்டீவத்திலிருந்து கண்களை எடுக்காமல் சொன்னான். தாருகா, விட்டுச் சென்ற மக்களை ஒன்று திரட்டு, நாம் செல்லத் தொடங்குவோம். கொள்ளையர்கள் மீண்டும் வந்தால் அவர்களை தடுக்க முடியாது என்று நினைக்கிறேன். மேலும் பாதுகாப்பு இல்லாமல் இருட்டில் பயணிப்பது நல்லது என்று நான் நினைக்கவில்லை. சூரிய அஸ்தமனத்திற்கு முன் நாம் இந்திரபிரஸ்தத்தை அடைய வேண்டும். எனக்கு முன்பு இருந்தவை இப்போது இல்லை. பல வருடங்களாக நான் செய்த அனைத்தையும் என்னால் செய்ய முடியாது என்று நினைக்கிறேன் என்று அர்ஜுனன் தாருகனிடம் சொன்னான். குழந்தைகள், முதியவர்கள், சில பெண்கள் மற்றும் காயமடைந்த வீரர்களின் துணையுடன் அர்ஜுனன் இந்திரபிரஸ்தத்தை அடைந்தான். மக்கள் குடியேற ஏற்பாடுகளை செய்து கிருஷ்ணரின் பேரன் வஜ்ரனை அரசனாக்கினான். தங்கள் குழந்தைகள் மற்றும் பெற்றோர்கள் அல்லது உறவினர்களை குடியமர்த்திய பிறகு சில பெண்கள் துக்கம் தாழாமல் காட்டுக்குள் சென்றனர். சில நாட்களுக்குப் பிறகு அர்ஜுனன் இந்திரபிரஸ்தத்தை விட்டு வெளியேறி ஹஸ்தினாபுரம் நோக்கிச் சென்றான்.
வழியில் காட்டில் உள்ள ஒரு குடிசையில் வியாச முனிவரை சந்தித்தான். வியாசர் முனிவர் அர்ஜுனனை வரவேற்றார். அர்ஜுனா, பாண்டுவின் மகனே, என்ன நடந்தது? நீ ஏன் இவ்வளவு வெளிர் நிறமாக தெரிகிறாய்? ஏன் இவ்வளவு அவநம்பிக்கையுடன் தெரிகிறாய்? உன்னை தொந்தரவு செய்வது என்ன? நான் உனக்கு எந்த வகையிலும் உதவ முடியும் என்று கேட்டார். கண்ணீரும் அவமானமும் நிறைந்த கண்களுடன் அர்ஜுனன் பேசினான். என்ன நடக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை வியாச முனிவரே. ஏன் என்று எனக்கு புரியவில்லை. கருமை நேரத்தில் தோன்றியவர், மக்களின் வாழ்க்கையிலிருந்து இருளை நீக்கியவர், முழு நிலவைப் போல ஒளிரும் கண்களைக் கொண்டவர், புதிதாக மலர்ந்த தாமரை மலரைப் போல மென்மையாகவும் இளஞ்சிவப்பு நிறமாகவும் இருந்த பாதங்களைக் கொண்டவர், சூரியனின் கதிர்களைப் போல மிகவும் அன்பாக அரவணைத்தவர். அவர் தனது சகோதரர் பலராமருடன் சொர்க்கத்துக்கு ஏறினார். பின்னர் அர்ஜுனன் யாதவர்களுக்கு இடையேயான சண்டை, வலிமை மிக்க யாதவ வீரர்களின் மரணம், கிருஷ்ணர், பலராமர் மற்றும் மன்னர் வாசுதேவரின் மரணம், துவாரகை வெள்ளம், கொள்ளையர்களின் தாக்குதல் மற்றும் பெண்களை பாதுகாப்பதில்தான் தோல்வியடைந்தது பற்றி விளக்கினார். பெண்களை பாதுகாப்பதில் தோல்வியடைந்ததால் நான் என்னை பற்றி வெட்கப்படுகிறேன். கிருஷ்ணர் என் மீது நம்பிக்கை வைத்து பொறுப்பை என்னிடம் கொடுத்தார். நான் அவரை தவறவிட்டேன். அவரது மரணத்தால் என் காண்டீபமும் என் சக்திகள் மற்றும் திறமைகளும் தீர்ந்துவிட்டது. எனக்குள் அமைதி இல்லை. கிருஷ்ணர் இல்லாமல் இந்த உலகில் வாழ எனக்கு விருப்பமில்லை. இவற்றை அமைதியாக கேட்ட வியாசர் அர்ஜுனனை ஆறுதல் படுத்தி, அர்ஜுனா, நான் சொல்வதை கேளுங்கள். இவை அனைத்தும் கிருஷ்ணரால் ஏற்பட்டவை. அனைத்து கடல்களும் வறண்டு போனால் கூட மழை பெய்ய செய்து மீண்டும் கடல்களை நீரால் நிரப்பும் சக்தி கொண்டவர். தனது பார்வையால் காட்டுத் தீயை குளிர்விக்கக்கூடியவர். தன்னுள் மென்மையான நம்ப முடியாத ஆற்றலை கொண்டவர். அவரே நமது கிருஷ்ணர். மூன்று உலகங்களையும் உருவாக்கியவர். அதிலுள்ள அனைத்து ஆன்மாக்களுக்கும் அவரே சரியான உரிமையாளர். துவாரகைக்கு நடந்தது காந்தாரி மற்றும் முனிவர்களின் சாபத்தின் விளைவாகும். ஆனால் உண்மையில் கிருஷ்ணர் எந்த நேரத்திலும் சூழ்நிலைகளை மாற்றியமைத்திருக்க முடியும். ஆனால் அவர் அவ்வாறு செய்யவில்லை. பூமியில் தனது பணி நிறைவேறிவிட்டதாக அவர் உணர்ந்தார். அதாவது தர்மத்தை நிலைநிறுத்துவதும் பாவத்தை குறைப்பதுமாகும். பூமியின் தனது பணி சுமையை நிறைவேறியவுடன் வைகுண்டத்திற்கு திரும்பினார். அதுதான் விதி. அது எப்படி நடக்க வேண்டும் என்பது போலவே நடந்தது. வலிமை மிக்க அர்ஜுனா, உங்கள் சகோதரர் பேரரசராக இருந்து தர்மம் நிலைநிறுத்தப்பட்ட நிலையில் நீங்கள் அனைவரும் உங்கள் வாழ்க்கையின் நோக்கத்தை நிறைவேற்றியுள்ளீர்கள். கிருஷ்ணர் போய்விட்டதால் எதிர்காலத்தில் உலகம் இன்னும் பயங்கரமான மற்றும் கொடூரமான நிகழ்வுகளை சந்திக்கப் போகிறது. நீங்கள் அனைவரும் ராஜ்யத்தை பரீட்சித்திடம் விட்டுவிட்டு பூமிக்குரிய இன்பங்களிலிருந்து ஓய்வு பெறுவது நன்மை பயக்கும் என்று நான் நம்புகிறேன். உங்கள் அனைவருக்கும் தெய்வீக ஆயுதங்கள் வழங்கப்பட்டதற்கான காரணம் நிறைவேறிவிட்டது. கிருஷ்ணர் மறைந்தவுடன் ஆயுதங்கள் இனி உங்கள் அனைவருக்கும் வேலை செய்யாது. ஏனென்றால் ஆயுதங்களை உங்கள் மந்திரங்களை ஏற்றுக்கொள்ளச் செய்த சக்தி அவரே.
காலமும் விதியும் எப்போதும் கைகோர்த்து நிற்கின்றன. காலமாற்றத்துடன் விதி மாறுகிறது. பூமிக்குரிய இன்பங்களிலிருந்து ஓய்வு பெற்று உயர்ந்த இலக்கை அடைய நான் உங்கள் அனைவரையும் பரிந்துரைக்கிறேன் என்று கூறினான். வியாச முனிவரின் வார்த்தைகளை கேட்ட அர்ஜுனன் தனது வாழ்க்கையின் நோக்கத்தை உணர்ந்தான். பின்னர் அவன் மனதில் தெளிவுடன் பேசினான். இப்போது எனக்கு புரிகிறது. இத்தனை நாட்களாக நான் வலிமை மிக்கவன், அதிக சக்தி வாய்ந்தவன் என்று நினைத்தேன். போரில் அந்த நாட்களில் என் வில்வித்தை திறமையைக் கண்டு நான் பெருமைப்பட்டேன். இப்பொழுது அது நான் அல்ல, அவர்தான் என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். என் காண்டீவத்திலிருந்து வெளியேறிய ஒவ்வொரு அம்புக்கும் பின்னால் அவர் சக்தி, திறமை மற்றும் அவரே திறமையாக இருந்துள்ளார். கற்பனை செய்ய முடியாத ஆற்றலை கொண்ட வலிமை மிக்க கிருஷ்ணரின் ஆன்மாதான் எனக்கு பலமாக இருந்தது. என் திறமைக்காக நான் அவருக்கு முன்னால் பெருமைப்பட்டேன். இவ்வளவு புரிதல் இல்லாத நான் அவர் யார் என்பதை உணரக்கூட முடியாத அளவுக்கு பரிதாபமாக இருக்கிறேன். வியாச முனிவரே, உங்கள் வார்த்தைகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன். கிருஷ்ணர் இல்லாமல் நாம் சண்டையிடவோ அல்லது நம்மை பாதுகாத்துக் கொள்ளவோ முடியாது என்று நான் உணர்ந்து விட்டேன் என்றான். பின்னர் அர்ஜுனன் வியாச முனிவரிடம் அனுமதி பெற்று பனித்துளி போன்ற தெளிவான மனதுடன் ஹஸ்தினாபுரத்திற்கு புறப்பட்டார். அவர் அரண்மனையை நெருங்கி துவாரகையில் நடந்த நிகழ்வுகள் மற்றும் வியாச முனிவருடனான உரையாடல் குறித்து மன்னர் யுதிஷ்டிரரிடமும் அவரது சகோதரர்களிடமும் ராணி திரௌபதியிடமும் பேசினார். வியாச முனிவரின் வார்த்தைகளுக்கு சம்மதித்து மன்னர் யுதிஷ்டிர பரீட்சித்தை அரசராக முடிசூட்டினார். இவ்வாறு துவாரகை மக்களும் அவர்களின் வாழ்வும் முடிந்தது. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.